ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே சுவாரஸ்யமான எபிசோடுன்னே சொல்லலாம். விஜய் எப்படியாவது காவேரியோட குடும்பத்தை சமாதானப்படுத்தணும்னு நிறைய காமெடி கலாட்டாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தாத்தா விஜய்க்கு என்னென்னமோ அட்வைஸ் பண்ணி பார்த்தாங்க. இருந்தாலும் நான் சந்தோஷம் தேடி தேடி வந்திருக்கேன் தாத்தா, நான் காவேரியோட குடும்பத்தை சமாதானம் பண்ணி காவேரியோட தான் வந்தால் வருவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக விஜய் சொல்லிட்டாரு. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா காவேரியோட குடும்பத்தில் போய் பண்ண கலாட்டாலாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதை பார்த்து காவேரியும் ரொம்ப மனசுக்குள்ளார சந்தோஷப்பட்டு இருந்தாங்க. இருந்தாலும் காவேரியோட அம்மா ரொம்பவுமே கோவமாக தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கும், அதாவது நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குங்கிறது ஏற்கனவே ப்ரொமோவில் சொல்லிட்டாங்க. இன்றைக்கும் ப்ரொமோ வந்திருக்கு. அது சம்மந்தமாக முடிஞ்சால் இன்னொரு வீடியோ நம்ம தெளிவாக பேசலாம். இப்போ ப்ரொமோவில் நம்ம பார்க்கும்போது காவேரியோட வீட்டில் காவேரி வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி வீட்டிலேயே அப்பளம் பண்ணுற பிஸ்னஸ் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அந்த வீட்டு ஓனராக இருக்கக்கூடிய அவங்களும் சரி, அவங்களோட ஒய்ஃப் அந்த பங்கஜ மாமி இருக்காங்களா, அவங்களும் ரெண்டு பேருமே விஜய்க்கு செம்மையாக சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம இந்த மாதிரி நிறைய சீரியலில் பார்த்த ஒரு கதையாக இருந்தாலும் நம்ம விஜய் காவேரிக்காக பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்பவுமே சுவாரஸ்யமாக தான் இருக்குது. நாளைக்கான எபிசோடில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ காவேரியோட ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாமே மாடியில் அந்த அப்பளம்லாம் காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் விஜய் வந்து வழக்கம் போல் பார்த்தோம்னா கலாட்டா பண்ணுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா பாட்டி எந்திரிச்சு போயிடுறாங்க, சாரதாவும் இல்லை. ஆனால் காவேரி மட்டும் இருக்கிறப்ப விஜய் போய் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ பார்த்தா அவங்க அம்மா வந்து பார்த்துடுறாங்க. ரொம்ப கோவமாக பேசுகிற மாதிரி நமக்கு ப்ரொமோவில் கூட காட்டியிருந்தாங்க. ஆக மொத்தத்தில் பார்த்தோம்னா அடுத்தடுத்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய எபிசோட்டாக தான் நமக்கு நிறையா இருக்க போகுது. இருந்தாலும் இந்த ஸ்டோரியை மட்டுமே வச்சு நம்ம வந்து சுவாரஸ்யமாக கதையை கொண்டு போக முடியுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஏற்கனவே டிஆர்பி வைஸ் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் ஸ்டோரி கொஞ்சம் போர் அடிக்குது, எல்லா சீரியலும் பார்த்த கதையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நம்பர் 1ஆக இருந்துச்சு எல்லா விஷயமும். இப்போ பார்த்தா கொஞ்சம் நெகட்டிவாக எல்லாம் ஒரு சிலவங்க பேசுறதுனால கண்டிப்பாக ஸ்டோரியை ரொம்ப சுவாரஸ்யமாக மாற்றிடுவாங்க அப்படிங்கிறதுல டவுட்டே இல்லை. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஸ்டோரி போய்கிட்டு இருக்கோம். அடுத்த வாரத்தில் பார்த்தோம்னா செம பெரிய ஒரு சேஞ்ச் வருது அப்படின்னு சொன்னாங்க. யார் என்ட்ரி கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் ஒன்றும் சரியாக புரியல. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவிலையும் கரெக்டான ஒரு ஹிண்ட் கிடைக்கலங்கிறனால அடுத்த வாரத்தில் ஸ்டோரி வந்து சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பார்த்தோம்னா வெண்ணிலாவோட கேரக்டர் இருக்குல்ல, அவங்க சம்மந்தமாக இருக்க ஏதாவது ஒரு முக்கியமான ஸ்டோரியை கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நமக்கு இருக்கிற ஆப்ஷனே பார்த்தோம்னா காவேரி சமாதானம் ஆகணும்னா வெண்ணிலா சம்மந்தமாக இருக்க ஸ்டோரியை வந்து அவங்க வந்து எண்டுக்கு கொண்டு வரணும். வெண்ணிலா வந்து குணமாகணும், அதுக்கப்புறம் அவங்கள யார்கிட்ட ஒப்படைக்கணுமோ அவங்கள்ட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. அதனால் அந்த ஸ்டோரி எதுவும் கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.